ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Namitha அவங்களுடைய செகண்ட் இன்னிங்ஸை ஆரம்பிச்சிருக்காங்க. namitha வந்துட்டு படங்கள்லேருந்து விலகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா பாஜகல இணைஞ்சாங்க. சாரி, முதல்ல அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, அப்புறமா பாஜகல இணைஞ்சாங்க. அதில் வந்துட்டு பயங்கர ட்ரோல் மெட்டீரியலாக தான் ஆனாங்க. ஆஃப்டர் that அதுக்கப்புறமா குழந்தை பிறந்துச்சு, அதுவும் ட்வின்ஸ். அதுக்கப்புறம் ரொம்ப ஃபேட் ஆகிட்டாங்க. தென் அதுக்கப்புறமா எந்த ஒரு படத்துலையும் நடிக்கவே இல்லை. மறுபடியும் பாஜகவுக்கு சப்போர்ட்டாக நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ லாஸ்ட்டாக மறுபடியும் என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாஜக ஒர்க் அவுட் ஆகலை, இவங்களுக்கு எந்த ஒரு இடமும் தரல. பத்தாததுக்கு இவங்க ரொம்ப அசிங்கப்படுத்திருக்காங்க. ரெண்டாவது, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா சினிமா வாய்ப்பும் சுத்தமாக கிடைக்கல. ஸோ மறுபடியும் ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணி தன்னுடைய செகண்ட் இன்னிங்ஸை ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி எப்படி வந்துட்டு namitha பயங்கரமான கவர்ச்சி கடலாக இருந்தாங்களோ அதே மாதிரி தற்போது இருக்காங்கன்னெலாம் கண்டிப்பாக சொல்ல முடியாது. அவங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. பட் ஆனால் கவர்ச்சி கொஞ்சமும் குறையாம இன்னும் ஒரு கவர்ச்சி லேடியாக தான் இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு தமிழ் சினிமாவில் இன்னும் ஒரு சில கவர்ச்சி படங்களை இவங்க நடிக்கிறதுக்கு நிறைய எலிஜிபிள் இருக்குது, அதில் டவுட்டே கிடையாது. ஸோ இதுக்கப்புறமா நிறைய படங்களில் வந்துட்டு நமிதாவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. Because அவங்களே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தை தன்னுடைய ஹாட், அதாவது ரொம்ப கவர்ச்சியான வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பாருங்க, உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை